சாதி வெறி பிடிச்ச ஒரு தலைவர் அப்படின்னு ராமதாஸ் பேர் வாங்கிட்டார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எப்போதும் திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் பற்றி பேசுவாங்க. அப்போ நடுவில் நடுவில் மக்கள் வந்து போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வேற யாராவது ஒரு தலைவரை தேடுவாங்க. அப்படி தேடும்போது முதல்ல இந்த ஸ்லாட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்தவர் ஐயா தான்.
ஐயா தான்.
அன்னைக்கு வந்து மஞ்சத்துண்டை எடுத்துகிட்டு வந்து கலைஞர்கிட்ட போர்த்தி எங்கள் கட்சியின் சின்னமாக நாங்கள் மஞ்சள் கலரில் கொடி வச்சுருக்கோம், மாம்பழ சின்னம் வச்சுருக்கோம், அதன் அடையாளமாக இந்த மஞ்சள் கலர் சால்வையை உங்களுக்கு தர்றேன், நீங்கள் எனக்காக எப்போதுமே இந்த மஞ்சள் கலரில் வரணும், நம்ம நட்பை பாராட்டும் விதமாக அப்படின்னு போய் கேட்டவர் ராமதாஸ்.
அதே கலைஞனுடைய மகன் தான் இருக்கிறாரு ஆட்சியில, மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஒருமையில பேசுறாரு, உன்கிட்டலாம் வந்து நிக்கணுன்ற அவசியம்
இல்லை, ஒருமையில் பேசலை, சாதியை சொல்லி பேசுகிறார். முக்கியமாக நீங்கள் அவர் பேச்சில் ஒரு கவனிச்சு பாருங்கள். நீ எல்லாம் ஒரு 10,000 பேர் இருந்துக்கிட்டு நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னாரு. அதை நிறைய பேர் கவனிக்க தவறிட்டாங்க. 10,000 பேர் இருந்துட்டு நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னாரு. இந்த 10,000ன்ற நம்பர் எங்கேருந்து வருது தெரியுமா? இதுக்கு நேராகவே நீ திட்டிருக்கலாம். தேவதாசி பரம்பரையில் வந்தானடா நீலாம் ஒரு ஆளா அப்படின்னு நேராகவே சொல்லியிருக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் நான் இதை வந்து ஓப்பனாக தைரியமாக பதிவு பண்ணுறேன். யார் வேணாலும் என் மேலே கேஸ் போடனாலும் போடட்டும், அதை பற்றி கவலை இல்லை. அதை டிக்ளரேஷன் கொடுத்துட்டே போடுறோம். உங்களுக்கு இதில் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் நெறியாளராக இந்த கருத்துக்கு நீங்கள் பொறுப்பு கிடையாது, நான் தான் பொறுப்பு. நீ முதலமைச்சர்னு நான் அவனை வந்து பார்க்கணுமா?
அசிங்கமா இருக்குன்றது.
அதுக்கு அர்த்தம் என்ன? இவர் ராமதாஸ் வந்து இவ்வளவு கீழ்த்தரமாக ஒரு ஓப்பன் மேடையில் பேசும்போது அந்த 10,000ன்ற நம்பரை சொல்லி பேசுவாரா? நீலாம் ஒரு ஆளா, உனக்கெல்லாம் இங்கே என்ன வேலை, உன்னெல்லாம் வந்து பார்க்கணுன்னே எனக்கு அருவருப்பாக இருக்குது. இபிஎஸ்ஸை போய் பார்க்கும்போது இனிப்பாக இருந்துச்சோ? சந்திக்கிற மக்களாக இருந்தாலும் அது உங்கள் vanniyar மக்களாக இருக்கிறாங்க. அங்கேயும் போயிட்டு என்ன சொல்றீங்க? புஜங்களை தூக்கிக்கிட்டு அப்படி விரிச்சுக்கிட்டு அப்படின்ற இதை தானே சொல்றீங்க. படின்னு சொல்லி என்னைக்காவது நீங்கள் பேசியிருக்கீங்களா?
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இப்போ ராமதாஸ் அவர்கள் பேசின பேச்சை பார்த்துருப்பீங்க. என்ன சொல்கிறாருன்னா, கிட்டத்தட்ட என்ன கிளைம் பண்ணுறாருன்னா, உங்ககிட்டலாம் நான் வந்து நிற்கணும்னு எனக்கு அவசியமா, நீ யார்? இப்போ ஏற்கனவே இப்போ கருணாநிதி கலைஞர் அவர்கள் மேலே இருக்கிற அந்த குற்றச்சாட்டு இருக்கிற இவர்கள்லாம் தெலுங்கர்கள் அப்படின்ற ஒரு இது கிட்டத்தட்ட அதை தான் மீன் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த ராமதாசனுடைய இந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
சாதி வெறி பிடிச்ச ஒரு தலைவர் அப்படின்னு ராமதாஸ் பேர் வாங்கிட்டார். 90கள்லாம் பார்த்தீங்கன்னா, 90களோட தொடக்கத்தில் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் என்பவர் ஒரு அவர் கட்சி பேர் மாதிரியே பாட்டாளி மக்களுக்கான ஒரு தலைவராக அடையாளம் காணப்பட்டார். இன்றைக்கி thirumavalavan உக்கு என்ன ஒரு பேர் இருக்கோ அதை விட பெரிய பேர் இருந்தது அவருக்கு. ஆனால் அவரே அவரை கெடுத்துக்கிட்டார். இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை யார் ஒருவரும் தன்னை ஒரு சாதியின் அடையாளமாக காட்ட விரும்பினாங்கன்னா மக்கள் வந்து புறந்தள்ளிடுவாங்க. புறந்தள்ளுவாங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, மற்ற எல்லா சாதிக்காரனும் வெளியே போயிடும்.
புரியுதுங்களா? நீங்கள் ஒரே ஒரு சாதியை மட்டும் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் எந்த வேலையும் பண்ண முடியாது. நீங்கள் மக்களுக்கு வேலை செய்யணும்னு நினச்சா, சரியா? மக்களுக்கு வேலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு சாதி அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய தலைவர்களை மக்கள் ஓரங்கட்டிடுவாங்க. அண்ணன் திருமாவே எடுத்துங்க, அவர் பிறப்பால் தலித்தாக இருக்கலாம், ஆனால் அவர் வைக்கக்கூடிய அரசியல் என்ன? பெரியாரிய அரசியல், அம்பேத்கரியல் அரசியல், ரெண்டுத்தையும் சேர்த்து தான் அவர் பேசுகிறாரு. அப்போ அவர் தன்னை வந்து மக்களுக்கான தலைவராக அடையாளம் காட்டுறாரு.
தனக்கு கொடுக்கப்பட்ட சீட்டுமே பிரித்து தான் கொடுக்குறாரு. எஸ்எஸ் பாலாஜிக்கு புது தொகுதி கொடுக்குறாங்க, ஆளூர் ஷானவாஸ் முஸ்லீம் அவர் நிற்க வைக்கிறாங்க.
ஆமாம், ஆக தலித் மக்களை மட்டும் கொண்ட கட்சி என் கட்சி அப்படின்னு சொல்லி அவருக்கு அடையாளப்படுத்த அவர் விரும்பவில்லை. அப்படி படுத்துனா அது என்ன ஆகும்னா, கொஞ்ச நாளில் அரசியலில் நீங்கள் ஓரங்கட்டப்படுவீர்கள்.
இப்போ ராமதாசன் பேசும்போது ஏன் thirumavalavan பேசணுன்ற ஒரு இதுவும் இருக்குல்ல.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எப்போதும் திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் பற்றி பேசுவாங்க. அப்போ நடுவில் நடுவில் மக்கள் வந்து போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வேறு யாராவது ஒரு தலைவரை தேடுவாங்க. அப்படி தேடும்போது முதல்ல இந்த ஸ்லாட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்தவர் ஐயா தான்.
ஐயா தான்.
அடுத்தால வைகோ வந்தார், அப்புறம் விஜயகாந்த் வந்தார், அதுக்கப்புறம் இப்போ அண்ணன் சீமான் வந்திருக்காரு. இப்படி வருவாங்க, கொஞ்ச நாள் இருப்பாங்க. அப்புறம் இருக்கும்போதே அவங்களோட மோட்டிவ் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்படியே ஓரம் கட்டிடுவாங்க, அப்படியே காணாமல் போயிடுவாங்க.
இப்போ அடுத்தது இப்போ விஜய் உள்ள ஒருத்தர் என்ட்ரி ஆகிறாருன்னா ஒருத்தர் வெளியேற்றப்படுவார். அது ஒரு ரொட்டேஷன்.
ஆமாம், அது ஒரு ரொட்டேஷன் மாதிரி போயிட்டே இருக்கும்.
அது
ஆனால் அந்த ரொட்டேஷனில் சிக்காமல் வெளியே வந்தவர் யார்? திருமா. இன்றைக்கி தேதிக்கு பார்த்தீங்கன்னா 3 முக்கிய தலைவர்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா தமிழ்நாட்டில் சொல்லும்போது அதிமுக, திமுக, விசிகா அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துக்கு அவர் அதை நகர்த்தி கொண்டு வந்திருக்காருன்னா அதுக்கு பின்னாடி ஒரு 35 ஆண்டு கால உழைப்புன்னு ஒன்று இருக்குது. தன்னுடைய உழைப்பை வீணடித்தவர் ராமதாஸ் ஒன்று. ரெண்டாவது, இதை கேட்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டு போராடிய போது போலீஸை விட்டு அடி வெளுத்தது எம்ஜிஆர், அதிமுக. ஆனால் இதை வந்து எப்படி கொடுத்தால் சரியாக நிற்கும்? ஏன்னா மகாராஷ்டிராவில் மரத்வாடா இடஒதுக்கீடுன்னு ஒன்று கொண்டு வர முயற்சி பண்ணாங்க, பீகாரில் அது மாதிரி ஒன்று ட்ரை பண்ணாங்க. எல்லாமே கோர்ட்டுக்கு போனால் அப்படியே தூக்கி அடிச்சிட்டாங்க. இதெல்லாம் இது எப்படி சட்டப்படி சரியாக வரும், வராது போன்னு தூக்கி அடிச்சாங்க. ஆனால் கலைஞர் மட்டும்தான் தெளிவாக என்ன யோசிச்சார், இதை இப்படி செஞ்சால் வராது, இவங்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு கேட்குறாங்க, கண்டிப்பாக கொடுப்போம், ஆனால் கொடுக்கும்போது அது நிரந்தரமாக இருக்கிற மாதிரி கொடுக்கணும் அப்படின்றதுக்கு தான் பிளான் பண்ணி அதுக்கு முன்னாடி வர எம்பிசின்னு ஒன்று கிடையவே கிடையாது,
இப்போ வரைக்குமே இந்தியா முழுவதும் ஓபிசி தான்.
ஓபிசி தான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் பிசி எம்பிசின்னு ஒன்று வைக்கிறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பிசிலேயே ஒரு 108 சாதிகள் இன்னும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறையவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அவர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கணும். அதாவது இந்த இடஒதுக்கீடெல்லாம் வந்து கொடுக்கணுன்ற ஐடியாவே யார் கொண்டு வந்ததுன்னா சைமன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சைமன் கமிஷன் திரும்பி போ அப்படின்னு சொல்லிலாம் போராட்டம் பண்ணாங்கன்னு.
சைமன் கமிஷன்
அது எதுக்கு போராட்டம் பண்ணாங்க தெரியுங்களா?
சைமன் கமிஷன் வந்து சொல்லுச்சு, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு நம்ம இவ்வளோ பள்ளிக்கூடம் திறந்தோம், கல்லூரிகள் திறந்தோம், உள்ளே வர முடியல. அந்த சைமன் கமிஷன் ரிப்போர்ட்டில் நிறைய விஷயம் இருக்குது. அதில் இருக்கிறதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த விஷயம். எனக்கு கொடு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தப்பு இல்லை. இந்த ரூமில் வந்து ஒரு 10 பேர் உட்காந்துருக்காங்க, நான் வந்து உட்காந்து லட்டு சாப்பிட்றேன்னு, ஆனால் எனக்கு கொடுனான்னு நீ கேட்டால் தப்பு இல்லை. ஆனால் எனக்கு மட்டும் கொடு, இவங்களுக்காக கொடுக்காதேன்னு சொன்னால் தான் தப்பு. அதை தான் பார்ப்பனர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதில் இந்த இடத்துல எம்ஜிஆர் வந்து தடியடி பண்ணார், துப்பாக்கி சூடு நடத்தினார். எம்ஜிஆர் நல்லவர், இவங்களுக்கு ஏடிஎம்கே நல்ல கட்சி. ஆனால் சட்டப்படி செல்லுபடி ஆகிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை உருவாக்கணும்னு சொல்லி ஒரு தொகுப்பு உருவாக்குறார். இப்போது எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடுன்னு சொன்னால் பள்ளருக்கு மட்டும் இடஒதுக்கீடு, பறையருக்கு மட்டும் இடஒதுக்கீடு, இது மாதிரி பேர் சொல்லியா இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அவங்கள பூரா ஒரு தொகுப்பாக வச்சு இவங்க எல்லாரும் ஷெட்யூல்டு காஸ்ட், இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு இடஒதுக்கீடு. பழங்குடினா பழங்குடியாக இருப்பவங்க, அவன் காஷ்மீர்லேயும் இருப்பான், அசாமில் இருப்பான், ஊட்டியில் இருப்பான், எங்கே வேணா இருப்பான். அவங்க எல்லாரையுமா ஒன்றமா தொகுத்து ஒரு தொகுப்பு அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிறான்றதை பார்த்து தான் கலைஞர் என்ன பண்ணுறாரு, எம்பிசின்னு ஒரு தொகுப்பை உருவாக்குவோம் அப்படின்னு அதில் ஒரு 108 சாதியை சேர்க்கிறார்.
இப்போ அன்னைக்கு அவர் அதை பண்ணாமல் விட்டுருந்தாருன்னா இப்போ 10.5க்கு என்ன நடந்திருக்கோ அது அப்பவே நடந்திருக்கும்.
அப்போ நடந்திருக்கும். அப்போ இந்த தொகுப்பை உருவாக்கி அவர் கொடுக்குறாரு. அன்னைக்கு வந்து மஞ்சத்துண்டை எடுத்துகிட்டு வந்து கலைஞர்கிட்ட போர்த்தி, எங்கள் கட்சியின் சின்னமாக நாங்கள் மஞ்சள் கலரில் கொடி வச்சுருக்கோம், மாம்பழ சின்னம் வச்சுருக்கோம், அதன் அடையாளமாக இந்த மஞ்சள் கலர் சால்வையை உங்களுக்கு தர்றேன், நீங்கள் எனக்காக எப்போதுமே இந்த மஞ்சள் கலரில் வரணும், நம்ம நட்பை பாராட்டும் விதமாக அப்படின்னு போய் கேட்டவர் ராமதாஸ். அதுக்கு அப்புறம்தான் கலைஞருக்கு பேரே மஞ்சள் துண்டுன்னு மாறி போச்சு. அதுக்கு முன்னாடி வந்து எந்த கலர்லையும் குறிப்பாக போட மாட்டார்.
ஆனால் இப்போ அதே கலைஞனுடைய மகன் தான் இருக்கிறாரு ஆட்சியில், மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒருமையில பேசுறாரு, உன்கிட்டலாம் வந்து நிற்கணுன்ற அவசியம்.
இல்லை, ஒருமையில் பேசலை, சாதியை சொல்லி பேசுகிறாரு.
ம் ம்
அதைத்தான் நான் இங்கே சொல்ல வந்தேன். முக்கியமாக நீங்கள் அவர் பேச்சில் ஒரு கவனித்து பாருங்கள். நீ எல்லாம் ஒரு 10,000 பேர் இருந்துக்கிட்டு நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னாரு.
ம்
அதை நிறைய பேர் கவனிக்க தவறிட்டாங்க. நான் 3 தடவை போட்டு கேட்டேன், 10,000 பேர் இருந்துட்டு நீலாம் ஒரு ஆளா அப்படின்னாரு. இந்த 10,000ன்ற நம்பர் எங்கேருந்து வருது தெரியுமா? ராமதாஸை கூப்பிட்டு கலைஞர் பேசும்போது சொல்கிறார், உங்களுக்கு மட்டும் தனியாக கொடுத்தா நிற்காது, அதனால தான் இந்த தொகுப்பில் இப்படி சேர்த்துருக்கிறேன். இந்த தொகுப்பில் சேர்த்ததன் மூலமாக உங்களை ஏதோ குறைச்சி சொல்லிட்டேன்னு நினைக்காதீங்க. நான் சார்ந்த இசை வேளாளர் சமூகம் ஒரு 10,000 பேர் தான் இருப்பாங்க தமிழ்நாட்டில், அந்த சாதியும் இதில் தான் சேர்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் விளக்கம் சொல்கிறார். அன்னைக்கு விளக்கம் அவர் சொன்னது இவர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக சொன்னதுக்கு இன்றைக்கி என்ன பண்ணுறாரு, அதை சொல்லி திட்டுறாரு.
ம்
இதுக்கு நேராகவே நீ திட்டிடலாம். தேவதாசி பரம்பரையில் வந்தானடா நீலாம் ஒரு ஆளா அப்படின்னு நேராகவே சொல்லிடலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் நான் இதை வந்து ஓப்பனாக தைரியமாக பதிவு பண்ணுறேன். யார் வேணாலும் என் மேலே கேஸ் போடனாலும் போடட்டும், அதை பற்றி கவலை இல்லை. அதை டிக்ளரேஷன் கொடுத்துட்டே போடுறோம். உங்களுக்கு இதில் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் நெறியாளராக இந்த கருத்துக்கு நீங்கள் பொறுப்பு கிடையாது, நான் தான் பொறுப்பு. தமிழ்நாட்டில் இந்த கலைஞர் ஃபோபியா அப்படின்றது எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு எதுவுமே கிடையாது, சாதி வெறி.
ம்.
அந்த சாதிக்கு பழைய பேர் வந்து தேவதாசி ஜாதின்னு தான் இருந்தது. அதை தான் கலைஞர் காலத்தில் தான் அதை இசை வேளாளர்னு மாற்றுறாங்க. கலைஞர் காலத்துலேயும் அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே மாற்றுறாங்க. இந்த இசை வேளாளர் சமூகம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா, கோயில்களில் அந்த காலத்தில் தேவதாசியாக வேலை செய்தவர்களின் வம்சத்தில் வந்து ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாரும் சேர்த்து மொத்தமாக வைக்கிற பேர் தான் அந்த இசை வேளாளர் சமூகம். ஏன்னா அவர்கள் தான் வந்து இந்த அந்த பெண்கள் நடனம் ஆடுவாங்க, ஆண்கள் போய் டான்ஸ் ஆடினா நம்ம ஊரில் பார்க்க மாட்டாங்க, இல்லை அந்த வடிவம் நம்மள்ட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதனால அவர்கள் வந்து இசைக்கருவிகளை இசைப்பது, கோயிலில் இசைக்கருவி மங்கள இசைக்காக அந்த கோயில்களை போய் இசைக்கருவிகள் இசைப்பது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீ வந்து இசை வேளாளர் சமூகம்னா ஒரு இழிவான சமூகம்னு அடையாளப்படுத்துகிற விதமாக நீ முதலமைச்சர்னு அவனை வந்து பார்க்கணுமா?
அசிங்கமா இருக்குன்றாரு.
அதுக்கு அர்த்தம் என்ன? அந்த கலைஞர் ஃபோபியாவோட பின்னணி என்ன தெரியுங்களா?
ம்.
திமுகவின் தலைவராக கலைஞர் தவிர வேறு யார் வந்திருந்தாலும் இந்த ஊடகங்கள்லேருந்து எல்லாருமே சரின்னு ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க.
ம்.
ஒரு மிகவும் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒரு சாதியை சார்ந்த ஒருவர், ஒரு சிறு கிராமத்தில் பிறந்த ஒருவர் இப்படி வந்து மேலே வந்து வளர்ந்து நிற்கிறாரே அப்படின்ற வைத்தெரிச்சல், கலைஞரும் எஸ்எல்சி தாங்க, ஜெயலலிதாவும் எஸ்எல்சி தான்.
ம். ஆனா இது மாதிரியான ஒரு பேச்சை ஒரு மூன்றாம் கட்ட தலைவர்கள் அது மாதிரி பேசுறவங்கள அவங்க ஏன் பேசுறாங்கன்றதை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இவர் சாதியை குறித்த புரிதல் இருக்கு, பல சமூக நீதி போராட்டங்களை போராடி இருக்கிறாரு.
வயசாகனா அறிவு வளரும்பாங்க சிலர், எல்லாருக்கும்.
ம்.
இவருக்கு வயசானா அறிவு கெட்டு போச்சு. ஒரு பொது வெளியில் பேசும்போது இதில் வேற முடிக்கும்போது சொல்றாரு, பிள்ளைங்களா நீங்களாம் நல்லா படிக்கணும், படிக்கிறதுக்கு நீங்கள் என்னையா பண்ணீங்க? உங்கள் பிள்ளைய படிக்க வைக்கிறீங்க, உங்கள் மருமகனை டாக்டர் ஆக்குறீங்க, நீ அவங்களெல்லாம் கொண்டு போய் ராஜ்யசபாவில் உட்கார வைக்கிறீங்க. உங்கள் சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க?
ம்.
எதுவுமே செய்யலை. அந்த இடஒதுக்கீடு அதையும் ஏமாற்றி
இல்ல, vanniyar அறக்கட்டளை ராமதாஸ் அறக்கட்டளையா மாத்திருக்காரு.
அந்த vanniyar அறக்கட்டளை அவர் ஆரம்பிச்சது இல்லையே, அவங்க வேற ஒருத்தங்க ஆரம்பிச்சது.
ம். இல்ல, அந்த அறக்கட்டளையில போயிட்டு வன்னியர்கள்லாம் படிக்கிறதா சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து வேற ஒருத்தங்க ஆரம்பித்த அறக்கட்டளை ஆட்டையை போட்டு இவர் எடுத்துக்கிட்டாரு. எடுத்து தான் அந்த vanniyar அறக்கட்டளையிலேருந்து உருவாக்கப்பட்டது தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இவருக்குன்னு தனியாலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
இவர் வந்து ஏற்கனவே இருந்த ஒரு போராட்ட குழுவை கபலீகரம் பண்ணிட்டார், அவ்வளோதான் விஷயமே.
இப்போ விரக்தியில பேசுறாரு. ஒரு சில வாரங்களுக்கு முன்பு ஒரே சொல்லிடுறேன், ஒரு சில வாரங்களுக்கு முன்பு ஒரு விஷயத்த பேசுறாரு.
விரக்தியில் நீங்கள்
யார் யார் பின்னாடியோ இந்த மக்கள் போய் அணி திரள்றாங்க, ஏன் பின்னாடி வரத்துல இவங்களுக்கு என்ன பிரச்சனை, கஷ்டமா இருக்குன்றாரு. அது அப்படியே ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப விரக்தி ஆயிட்டு இப்படி பேசுறாரா?
சீமான் கூட அப்படி தான் பேசுகிறாரு. அங்கே கொடுக்குறீங்க, இங்கே கொடுக்குறீங்க, ஏன்டா மட்டும் ஏன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு தான் சீமானும் கேட்குறாரு. நீங்கள் கேட்டு தருவதில்லைங்க அதிகாரமும் அன்பும். அது வரணும், தானாக வரணும். ராகுல் காந்தியை 2019 யாருக்குமே தெரியாத. பொதுமக்கள்கிட்ட சொன்னீங்கன்னா அப்படியா, ஆமாம் ஆமாம் சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி வளர்ந்து நிற்கிறாருல மக்கள் தலைவராக, எப்படி நின்னார்? நீங்கள் என்னைக்கு மக்களை சந்திச்சீங்க? சந்திக்கிற மக்களாக இருந்தாலும் அது உங்கள் vanniyar மக்களாக இருக்கிறாங்க. அங்கேயும் போயிட்டு என்ன சொல்கிறீங்க? புஜங்களை தூக்கிக்கிட்டு அப்படி விரிச்சுக்கிட்டு அப்படின்ற இதை தானே சொல்கிறீங்க. படின்னு சொல்லி என்னைக்காவது நீங்கள் பேசியிருக்கீங்களா? இன்றைக்கி தான் இந்த தடவை தான் பார்த்தேன், படிங்க பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லி முடித்ததை. ஆக நீங்கள் உங்களுக்கு உங்கள் கொண்ட கொள்கைக்கும் நீங்கள் நேர்மையாக இல்லை. நீங்கள் இப்போ திட்டுறதா இருந்தால் யாரை திட்டிருக்கணும்? எடப்பாடியை தான் திட்டணும். ஏன் கோர்ட்டில் கூட நிற்க முடியாத மாதிரி எப்படியா ஒரு சட்டம் போட்ட, என்னை ஏமாத்த தானே நீ சட்டம் போட்ட அப்படின்னு சொல்லி எடப்பாடியாரை பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்கணும்.
இல்லை, தேர்தல் நேரத்தில் வந்து இது மாதிரி அறிவிப்பு வரும்போதே ராமதாஸ் அவர்களுக்கு தெரியுன்றாங்க, இது வந்து கோர்ட்டில் போனால் நிற்காது அப்படின்னு.
இது இல்லைங்க, இந்த அறிவிப்பு வந்த அன்றைக்கே நான் சொன்னேன், இது கோர்ட்டுக்கு போகிற வரதான் இந்த அறிவிப்பு, இது நிற்காது.
இப்போ அந்த தேர்தல் நேரத்திலே சொல்லிருங்களேன், தேர்தலுக்காக ஓட்டுக்காக எங்கள் மக்களை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறீங்களான்னு அன்றைக்கே ஒரு சண்டை போட்டிருக்கலாம்ல.
ஆஹா, நான் வாங்கிட்டேன் பத்தியாரு மக்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக இவர் தான் வன்னிய மக்களை ஏமாத்தியிருக்காரு. இவருக்கு நல்லா தெரியும் அது கோர்ட்டில் நிற்காதுன்னு. நான் பெருசாக சட்டம் படித்தவன்லாம் இல்லைங்க, எனக்கு தெரியுது சார் அது கோர்ட்டில் நிற்காதுன்னு எனக்கே தெரியுது அப்படின்னு சொன்னால் அவருக்கு தெரியாதா? அவருக்கு கண்டிப்பாக தெரியும். அன்னைக்கு மக்களை ஏமாத்துறதுக்காக பத்தியா 10.5% வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அன்புமணி அழுக. அந்த வீடியோ வந்து ராமதாஸ் மட்டும்தான் பார்க்க முடியல, ஏன்னா அவர் கேமராவில் தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரியா? அன்புமணி அதுக்கு ஒரு அழுக அழுது, எங்கள் அப்பாவோட கனவு நிறைவேறிடுச்சு அது இதுன்னெலாம் இப்போ சீனை போட்டிங்களே.
இப்போ அந்த கோவம் எடப்பாடி மேலே இல்லாமல் ஸ்டாலின் அவர் மேலே திரும்புறதுக்கு என்ன காரணம்?
ஏப்பா ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஊருக்கு இழைச்சவன் யாரானா பிள்ளையார் கோயில் ஆண்டிமா. அதாவது ஊரில் எது காணாமல் போச்சு, என்ன பிரச்சனை வந்ததுனாலும் அந்த பிள்ளையார் கோயில் வாசலே ஒருத்தன் ஒரு ஆண்டி படுத்திருப்பானே, அவன் தான் திருடிருப்பான்டா, எதுக்கும் அவனை கூப்பிட்டு ரெண்டு சாத்தி சாத்தி கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பழமொழி, ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, கலைஞரை திட்டுங்க, இல்லை ஸ்டாலினை திட்டுங்க, இல்லை திமுக திட்டுங்க. இப்போ கூட பாருங்களேன், ஒரு தலித் தலைவர் ஒருத்தர் கொல்லப்பட்டு விட்டாருன்னு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் கண்ணில் எண்ணெயை விட்டுட்டு எதை தேடுறாங்க? கைது செஞ்சவனுக்கும் திமுகவுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு தான் தேடிட்டு இருக்கிறாங்க.
எல்லா கட்சியில இருக்கவங்களும் இருக்கிறாங்க அதில்.
எல்லா கட்சியில் இருக்கிறவனும் அதில் இருக்கான், ஆனால் அதில் எவனா ஒருத்தனாவது திமுக காரனா இருக்க மாட்டானான்னு தான் தேடிட்டு இருக்காங்க.
எதுக்கு பழிய தூக்கி அங்கே போடணும்? இவங்களுக்கு பூரா இருக்கிறது பூரா சாதி வெறிங்க. அந்த சாதி வெறியின் வெளிப்பாடு தான் கலைஞர் எதிர்ப்பு. கலைஞர் எதிர்ப்பின் வெளிப்பாடு தான் கலைஞரோட மகனாகிய ஸ்டாலின் மேலே பாயிருது, உதயநிதி மேலே பாயிருது.
இல்லை, இப்போ இந்த சாதி வெறி பேச்சுமே இப்போ இத்தனை நாள் திருமாவை நோக்கி இருந்தது, அது வந்து தேர்தலில் எடுபடலைன்னொடனே அதிகாரத்தில் இருப்பவர்களை நோக்கி திரும்பிட்டாரா?
அவ்வளோதான் திரும்புகிறாரு அவரும். மொத்தத்தில் நீங்கள் நல்லா பாருங்கள், அரசியல் எதிர்ப்புன்னு பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் யார் ரெண்டு பேரை எதிர்த்து பேசுகிறாங்க? ஒன்று ஸ்டாலின், இல்லைன்னா திருமா. இவங்க ரெண்டு பேரை தாண்டி வேறு யாரையுமே யாரும் யாரையுமே திட்டிக்கிறது இல்லை. இபிஎஸ் ஓபிஎஸ் பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சாலும் இவர் அவரை திட்டுறது இல்லை, அவர் இவரை திட்டுறது இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்டாலினை திட்டுறாங்க. கரெக்டா? நீங்க நல்ல
அவங்க சசிகலா அம்மா தென்காசியில் ஸ்டார்ட் பண்ணோடனே திமுகவை தான் திட்ட ஆரம்பிக்கிறாங்க.
அவங்களையும் யாரும் திட்டுறது இல்லை. ஆமாம், நல்லா யோசிங்க. தினகரன் ஏதாவது ஒரு கூட்டத்தில் பேசினா ஸ்டாலின் கூப்பிட்டு திட்டு. இப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த ஒரு மட்டமான விஷயமே என்னென்னா, அரசியல் தலைவர்களை அரசியல் கட்சி சார்ந்தோ கொள்கை சார்ந்தெல்லாம் பார்க்கறது இல்லை, பார்க்காம சாதியை சார்ந்து பார்க்குறாங்க. இன்றைக்கு தேதிக்கு அரசியலில் இருக்கக்கூடிய முக்கியமான முகங்களில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சாதியை சார்ந்தவர்கள் ஸ்டாலினும் திருமாவும் தான். மீதி எல்லாருமே மேல் சாதின்னு அந்தந்த பகுதிகளில் சொல்லக்கூடிய சாதியை சேர்ந்தவர்கள். நல்லா கவனிச்சு பாருங்க, அப்படிதான் இருக்காங்க, வேற எந்த மாதிரியுமே இல்லை. பாஜக தலைவர் யாரு? ஓபிஎஸ் யாரு? இபிஎஸ் யாரு? சசிகலா யாரு? தினகரன் யாரு? எல்லா கட்சியிலையும் எடுத்து பாருங்க. அப்போது இவர்கள் கொள்கைகளுக்காக இவங்களை திட்டல ரெண்டு பேரையும். அதை இந்த இடத்துல நமக்கு இந்த சந்தர்ப்பம் வந்து இதை பேசுறதுக்கு கிடைச்ச ஒரு நல்ல சந்தர்ப்பமாக நான் பார்க்குறேன். ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்லுவேன், கலைஞர் ஃபோபியா இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இதுதான் இதுதான்னு. அதை இன்னைக்கு ராமதாஸ் வந்து வாயை திறந்தே சொல்லிட்டார். ஒரு 10,000 பேர் இருந்துட்டு நீலாம் ஒரு ஆளா, நான்லாம் உன்னை வந்து பார்க்கணுமா, உனக்கெல்லாம் இங்கே என்ன வேலை?
இப்போ அந்த 10,000 அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் மனசில் வச்சிருக்காருன்னா அவர் மனசில் என்ன இருந்தது?
மனசில் அந்த அளவுக்கு ஒரு சாதி வெறி
இப்போ எப்போல்லாம் திமுக ஜெயிக்குதோ அப்போல்லாம் அவருக்கு அந்த எண்ணம் வந்து போயிருக்கும்.
வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நீங்கள் கிராமப்புறங்கள்லாம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. கிராமப்புறத்தில் என்ன நகரத்துலேயே நடக்குது. இவெல்லாம் ஒரு ஆள், இவெல்லாம் பைக் வாங்கிட்டானா, இவெல்லாம் ஒரு ஆள், இவெல்லாம் கார் வாங்கிட்டானா அப்படின்னு பேசுகிற பேச்சு பார்த்துருக்கீங்களா? அது பெரும்பாலும் படிநிலையில் கீழே இருக்கக்கூடிய சாதியை பார்த்து தான் இந்த வார்த்தை வரும்.
இல்லை, இந்த இளவரசன் படுகொலைக்கு அப்புறமா 3 கிராமங்கள் சூறையாடப்பட்டதே அதை நோக்கமாக வைத்து தானே.
ஸோ அவங்களுக்கு வயித்தெரிச்சலே என்னென்னா, இந்த கீழ் சாதிக்காரன்லாம் மேலே வந்துட்டான், அவன் சும்மா வரலடா, ரத்தத்தை வேர்வையாக சிந்தி படித்து ராப்பகலாக உட்காந்து கஷ்டப்பட்டு வந்து படித்து வந்து அவன் வந்திருக்கிறான். உன் வீட்டில் இருக்கிற மாதிரி பிள்ளைய டியூஷன் அனுப்புறதுக்கோ தனியாக உட்காந்து பாடம் சொல்லி கொடுக்குறதுக்கெல்லாம் கூட அவனுக்கு எல்லாம் ஆள் கிடையாது. வாத்தியார் அந்த கிளாஸ்க்குள்ளே என்னத்தை சொல்லி கொடுக்குறாரோ அதை வச்சு தானாக உட்காந்து எப்படியோ உருண்டு பிறண்டு படித்து வந்துடுறான், வந்து அவன் வர்றான். நீங்கள் உன் புள்ள வந்து 1 மணி நேரம் போடுற எஃபர்ட் வந்து அவன் 5 மணி நேரம் போடுறான்.
ஒரு விஷயம், ஒரு பாடத்தை தானாக படித்து புரிஞ்சுக்கிறதுன்றதெல்லாம் வந்து அப்படி படித்து புரிஞ்ச தெரிஞ்சவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். புஸ்தகம் கிடையாது, புஸ்தகம் கிடைக்காது, லைப்ரரிக்கு போகணும், அங்கே போய் இங்கே போ. நீ உன் புள்ள ஒரு பாடத்தை படிக்கிறதுக்கு 1 மணி நேரம் எடுக்கிறான்னா அவன் ஒரு பாடத்தை படிக்கிறதுக்கு 5 மணி நேரம் செலவு பண்ணுறான். 5 மணி நேரம் கூட இல்லை, அதுக்கும் மேலே செலவு பண்ணி உன் பிள்ளையோட நல்லா படித்து மார்க் வாங்குறான். உனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது, அந்த பையன் அவன் எப்படி படித்தான் அப்படின்னு. இவன்லாம் படிக்கிறதுக்கு உண்டான சாதிக்காரனா, படிக்கிறதுக்கு உண்டான சாதிக்காரனா அப்படின்னு கேட்குற மனநிலை இன்னும் இருக்குது. அது மாறவே இல்லை. அது மாறலைன்றதுனால வெளிப்பாடு தான் இவர் ராமதாஸ் வந்து இவ்வளவு கீழ்த்தரமாக ஒரு ஓப்பன் மேடையில் பேசும்போது அந்த 10,000ன்ற நம்பரை சொல்லி பேசுவாரா? நீலாம் ஒரு ஆளா, உனக்கெல்லாம் இங்கே என்ன வேலை, உன்னெல்லாம் வந்து பார்க்கணுன்னே எனக்கு அருவருப்பாக இருக்குது. இப்போ இவர் ஓபிஎஸ்ஸை போய் பார்க்கும்போது, சாரி இபிஎஸ்ஸை போய் பார்க்கும்போது இனிப்பாக இருந்துச்சோ? ஆனால் உங்கள் சாதிக்காக நீங்கள் ஏதாவது செஞ்சியான்னு தான் நான் கேட்குறேன்.
இப்போ இன்னும் இறுதியாக கேள்வியாக வச்சுக்கலாம். இப்போ இன்னுமுமே vanniyar மக்கள் ராமதாஸ் பக்கம் தான் இருக்கிறாங்களா, இல்லை அவர்களுடைய நிலை பாட்டாளி மக்கள் கட்சியினோட நிலை என்னவா இருக்கு?
இல்லை, காடு வெட்டின்னு ஒருத்தர் இருந்தார், அவங்க குடும்பம் இப்போ என்ன நிலைமையில இருக்குது?
சைலண்டாக தான் இருக்காங்க.
சைலண்டாக இல்லை, அவங்க எல்லாம் சைலண்ட் ஆக்கப்பட்டாங்க.
சைலண்ட் ஆக்கப்பட்டார்.
உனக்காக உயிரை கொடுத்து வேலை செஞ்சான் அந்த ஆள். அந்த ஒரு ஆள் மட்டும் இல்லை, அந்த மாதிரி முகம் தெரியாத எத்தனையோ பேர் இருப்பாங்க பாட்டாளி மக்கள் கட்சியே, இல்லை வெளியே போனவங்க. கொஞ்சம் கூட வெக்கம் கூச்சம் எதுவுமே இல்லாமல் உங்கள் சொந்த மக்களையே ஏமாத்துறதுக்கு இபிஎஸ் கூட சேர்ந்து ஒரு நாடகம் போட்டு 10.5% உள் ஒதுக்கீடு வாங்கிட்டேன் பாரு அப்படின்னு ஏமாத்துறதையும் ஏமாத்திட்டு இன்னைக்கு சம்பந்தமே இல்லாமல் வந்து ஸ்டாலின் மேலே பாயிரிய மக்கள் என்ன முட்டாள்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? 2024 எலெக்ஷன் போது கூட நான் அவங்கள்ட்ட நம்ம பேசும்போதெல்லாம் சொன்னேன், மக்களை முட்டாள்னு நினைக்கிறவங்க எவனுமே அரசியலில் இருக்க முடியாது. நான் கூட சொன்னேன், உத்தரப்பிரதேசில் 46 சீட்டு ஜெயிக்கும் பாருங்க அப்படின்னு. நீங்கள் கூட சிரிச்சிங்க. நான் மற்ற இடம்லாம் ஓகே, நான் யூபியில் எப்படின்னா நீங்கள் நடந்துச்சா இல்லையா? 45 சீட்டு ஜெயிச்சாங்க. நான் சொன்னதில் ஒரு சீட்டு தான் குறைஞ்சிது, 45 சீட்டு ஜெயிச்சாங்கல்ல. மக்களை முட்டாள்னு ஒருத்தன் நினைக்கிறான்னாலே அவனோட அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அழிவு காலம்னா பொது வாழ்க்கையில் அவனுக்கு கதையை முடிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். மக்களுக்கு தெரியாதா இந்த 10.5% கொண்டு வந்தது ஸ்டாலின் இல்லைன்றது மக்களுக்கு தெரியாதா? அதை தள்ளுபடி பண்ணுன்னு சொல்லி சொன்ன நீதிபதியோட பேர் ஸ்டாலின் இல்லைன்றது தெரியாதா? அட்லீஸ்ட் அந்த நீதிபதிக்காவது ஸ்டாலின் பேர் இருந்தால் கூட ஸ்டாலின் சதி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிக்கலாம். மக்களுக்கு தெரியாதா? அப்போ மக்கள் யோசிப்பாங்க. பீகாரில் கணக்கெடுப்பு பண்ணாங்களே, நீ என்னப்பா உனக்கு என்ன பண்ண வேண்டியது தானே, உனக்கு என்ன பண்ணுறதுக்கு என்ன என்ன கேடு அப்படின்ற மாதிரி கேட்குறிய. பீகாரில் எடுத்த கணக்கெடுப்பு என்னாச்சு? நாக்கு வலிக்க கூட ஆகாது அந்த பேப்பரு.
அது
ஏன்னா ஒரு காம்பீட்டன்ட் அத்தாரிட்டின்னு சொல்லி ஒன்று இருக்குது, கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்கு, இவங்கவுங்க இந்தந்த வேலையை செஞ்சாதான்
அது ஏற்றுக்கொள்ளப்படும்.
அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதை விட்டு நானும் ஒரு கணக்கெடுப்பை பற்றியா 25 கோடி செலவு பண்ணேன் அப்படின்னு சொல்லி வேணால் சொல்லிக்கலாம். சொல்றதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால தான் ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, ஒன்றிய அரசுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்குறாரு. உடனடியாக கணக்கெடுப்பு செய்யுங்க. 2021 கணக்கெடுப்பு நடத்தலை, கேட்டால் கொரோனான்ட்டீங்க. அதுக்கப்புறம் 4 வருஷம் ஆச்சு, இன்னும் ஏன் கணக்கெடுப்பு எடுக்காமல் இருக்கீங்க? உடனே கணக்கெடுப்பை நடத்துங்க, சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்துங்க. அப்போ தான் சாதி வாரியாக இடஒதுக்கீடு கொடுக்க வாய்ப்பாக இருக்கும். நம்மளும் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது அதாங்க, 100% இடஒதுக்கீடு கொடுங்க, பார்ப்பனர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுங்கன்ற. பார்ப்பனர்களை ஏன் ஒதுக்குறீங்க? அவங்களும் மனுஷன் தானே. அவங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் இருக்காங்களோ அந்த பர்சன்டேஜில் இடஒதுக்கீடை கொடுத்துருங்க. 3% இருக்காங்களா கொடுங்க, 3% கொடுங்க. ஒரு வேற ஒரு மாநிலத்தில் 10% இருக்காங்கன்னா 10% கொடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. எந்த இடத்துல எந்த சாதியை சேர்ந்தவர்கள், சாதி இல்லை இல்லைன்னு நம்ம சும்மா பேசலாங்க, சாதி எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்போது இந்த சாதி கணக்கெடுப்பை எடுப்ப வேண்டியது மோடி. நீங்கள் மோடி கூட்டணியில் இருந்துக்கிட்டு மோடியிட்ட கேட்காம ஸ்டாலின்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
மக்கள் அதை கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த பேச்சு, இந்த பேச்சினுடைய பின்விளைவுகள்லாம் என்னவா இருக்குன்றத. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு அதனைக்கு ரொம்ப நன்றி.